Hello friends, welcome to Manvasanai channel. இன்றைக்கி நம்ம நவதானிய குழம்பெல்லாம் பார்க்க போகிறோங்க. கொள்ளு, பச்சைப்பயிறு, வெள்ளை சுண்டல், பருப்பு, கருப்பு சுண்டல், தட்டைப்பயிறு, பட்டாணி, பீன்ஸ் விதை இதெல்லாம் வச்சு ஒரு குழம்பு ரெசிபி பார்க்கலாங்க. இதெல்லாம் ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நாம் வேக வச்சிடலாங்க. நான் சட்டியில் தான் வேக வைக்கிறேன். நீங்கள் குக்கரில் வேணும்னா ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சிடலாங்க. இந்த பருப்பு வகையெல்லாம் வேகிறக்குள்ளே குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டு அரைச்சிடலாங்க. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச பின்னாடி சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், மல்லி ரெண்டு ஸ்பூன், பூண்டு பத்து பல் எடுத்துருக்கேங்க. நான் சின்னதாக இருக்கிறனால பத்து பல் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் நாலு எடுத்துக்கலாங்க. நல்லா போட்டு வணங்கின பின்னாடி இஞ்சி ரெண்டு துண்டு போட்டுக்கலாங்க. அதையும் போட்டு நல்லா வணக்கின பின்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா ஆட் பண்ண பின்னாடி சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் நல்லா வணங்கின பின்னாடி ரெண்டு தக்காளி எடுத்து வணக்கலாங்க. நான் பெரிய சைஸாக எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வணக்கலாம். அதுவும் நல்லா வணங்கின பின்னாடி ஒரு கப் தேங்காய் துருவலுங்க, அதையும் போட்டு நல்லா வணக்கலாங்க. நல்லா வணக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிடலாங்க. அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துடலாங்க. அதுக்குள்ளே பயிரெல்லாம் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம குழம்ப தாளிச்சிடலாங்க. வடை சட்டி வச்சுங்க எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் கல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ரீஃபண்ட் ஆயிலும் சேர்த்திக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் நல்லா பொரிஞ்ச வரை கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணங்கின பின்னாடி நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் போட்டு வணக்கலாம். நல்லா எண்ணெயில் வணங்கணுங்க. வெங்காயம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணங்கணுங்க. வெங்காயம் நீங்கள் எந்த அளவுக்கு வணக்குறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வணங்கியாச்சுங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கலாங்க. அதுவும் நல்லா வணங்கின பின்னாடி நம்ம வேக வச்ச பயிரெல்லாம் போட்டு வணக்கலாங்க. வணக்கிட்டு கொஞ்சம் புளிக்கரைசல் ஊற்றிக்கலாங்க. புளி ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கொதி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த சாந்தெல்லாம் போட்டு கலக்கலாங்க. நான் அரைச்சி வச்ச சாந்துலேயே கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் அந்த தண்ணியே ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கலக்கிடலாங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. டயாபெட்டிக் பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட்டு வாரத்தில் ஒரு நாள் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்லாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் பயிர் வேக வச்சு சாப்பிட்டா பிடிக்கிறதே இல்லைங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி குழம்பு வச்சு சா கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு இறக்கி வச்சிடலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.